உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ் பி எஸ் கேப்பை மாவு.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். மூன்றாம் தேதி மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை மாசி மாதம் பத்தொன்பதாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, குறிப்பா யாருக்கு சந்திராஷ்டமோ, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய rasipalan, தின rasipalan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் ரேவதி நட்சத்திரத்துல காலை பத்து மணி முப்பத்தாறு நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்யறார். அதுக்கப்புறம் மேல் அஸ்வினி நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். சதுர்த்தி திதி இரவு பத்து மணி முப்பத்தாறு நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறம் மேல் பஞ்சமி திதி வந்துடுது. சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் முழுவதும். இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. பூர நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் காலை பத்து மணி முப்பத்தாறு நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறம் மேல் உத்தர நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக கிழக்கு, பரிகார பொருளாக தயிர், வழிபட வேண்டிய தெய்வமாக மகா கணபதி. இன்று சதுர்த்தி விரதம். இன்னைக்கு மகா கணபதி ஸ்மராமிங்கிற பாட்டை காதுகளால் கேட்கிறதும், வீட்டு அருகாமையில் இருக்க விநாயக பெருமானுடைய ஆலயங்கள்ல சதுர்த்தி விழால கலந்துக்கிறதும், விநாயக பெருமானுடைய திருவுருவப்படத்தை போன்ல டிபியா பார்க்கிறதும், அவருடைய ஆலயங்கள்ல மூன்று முறை அவரை மெதுவாக வலம் வருவதும், அருகம்புல், எருக்கம்பூ மாலை இது போன்ற பொருட்கள் அவருக்காக சமர்ப்பணம் செய்து, இன்னும் சார் எனக்கு திருஷ்டி ஒரு மாதிரி இருக்கு சார்னு சொல்பவர்கள் கூட ஒரு செதறுகாய் விநாயகருக்காக உடைப்பது உத்தமமான பலன்களை இந்த சந்திராசிரமத்தன்னைக்கு கொடுத்து. இப்படி சந்திரன் ரேவதி அஸ்வினிங்கிற ரெண்டு நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போறாரே, இந்த சஞ்சாரம் யார் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம். மேஷராசி நேர்களை பொறுத்தவரை நாள் ஆரம்பிக்கும் பொழுது ஒரு பரபரப்பு, ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு தவிப்பு அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். சார் பரபரப்பா சார், அப்ப பறக்கணுமா சார்? காக்கா பரபர, கோழி பரபர, கொக்கு பரபர, ரெக்கையை கட்டிட்டு பறக்கணுமே, அவசர அவசரமாவா வேக வேகமாவா, எங்க போறது, எப்படி என்ன செய்யறதுன்னு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்ல வேண்டிய அமைப்பு நாள் ஆரம்பிக்கும் பொழுது இருக்கும். ஆனா பிற்பகலுக்கு அப்புறமேலே ஒரு நிதானம் கிடைக்கும், ஒரு நம்பிக்கை பிறக்கும், ஜெயிக்க வேண்டிய தருணம்ங்கிறது வரும். சந்திரன் உங்க ராசியில அடியெடுத்து வச்சிடுறார். மாலை நேரத்துல ஒரு சுப செய்தி அப்படிங்கிறது உங்களுக்காக காத்திருக்கு. ஒரு நதி போல என் நெஞ்சம் அலைமோதுமே சொல்லிட்டு இருந்த மேஷராசி நேர்களுக்கு ஒரு ஓடம் நதியில் போகும் போல இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்கும். சந்தோஷமான தருணங்கள் அப்படிங்கிறது மாலை நேரத்துக்காக காத்திருக்க வேண்டிய அமைப்பு மேஷராசி நேயர்களுக்காக உண்டு. உங்க ராசியே சந்திரனோட வருகைக்காக பிற்பகல் வரைக்கும் காத்திருக்கு. நீங்களும் காத்திருந்து வெற்றி அடைய வேண்டிய நிலை. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும், சார் இடிச்சு விட்டாங்க சார், இடிச்சுக்கிட்டேன் சார், கையில இடிச்சுக்கிட்டேன், காலில் இடிச்சுக்கிட்டேன். முன்னெல்லாம் பாருங்க இடிச்சா வலிக்காது. இப்போ லேசா ஒரு சின்ன இரும்பு பொருளை இடிக்கிறதோ, ஒரு மரப்பொருளை இடிச்சுக்கிறதோ, ஒரு கேட்ல மோதிக்கிறதோ, ஒரு செவுத்துல மோதிக்கிறதோ, அங்க பாருங்க உடனே வலிக்குது பயங்கரமா. காலை மிதிச்சு விட்டாங்க சார், சாரி. இல்ல நான் சொல்லல, நீங்க சொல்லிடுவீங்க. பார்க்க போனா அவங்க சாரி சொல்லணும். அதுதான் அந்த இங்கீதமே இல்லாம மிதிச்சுட்டு அப்படியே போறாங்க, எனக்கு என்னன்னு இடிச்சுட்டு எனக்கு என்னன்னு போறாங்க. புரோட்டோகால் தெரியல, ப்ரொசீஜர் தெரியல, பாலிசி தெரியல. நாமளாவது கேட்டு வைப்போம், அப்போவாவது அவங்களுக்கு தெரியுதான்னு பார்ப்போமேங்கிற அமைப்பு ரிஷபராசி நேயர்களுக்காக. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அமௌண்ட் ஹேஸ் பீன் கிரெடிட்டட். அப்பா பண ஆதாயம் சார், உலகம் செழிக்க உதவும் பணத்தை எங்கே தேடுவேன்? திருப்பதி உண்டியலில் மாட்டிக்கொண்டாயோ, சாமிகளடியில் சரம் புகுந்தாயோ, சுடஞ்சாம்பிராணியா புகஞ்சு போயிட்டாயோ அப்படின்னு தேடிட்டு இருக்கிற மிதுனராசி நேயர்களுக்கு பண வரவு மகிழ்ச்சி தரும். திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பண வரவு, குடுக்கல் வாங்கல் திருப்திகரமா இருக்க வேண்டிய நிலை அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு ஆனந்தம் தரும். அதே மாதிரி amount has been credited, amount has been deposited, கிளைண்ட்டுகளோட confirmation, நான் இதை தரேன், நான் இதை பண்றேன், அப்படியா அப்படியா, ஆகா எங்க இன்னொரு தடவை திருப்பி சொல்லுங்களேன், கேட்கவே ஆனந்தமா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுனராசி நேயர்கள் உண்மையிலேயே இன்னைக்கு அனைத்தும் அனைத்தும் லாபம் அப்படிங்கிற அமைப்பு, பெருமை கொள்ள வேண்டிய தருணங்கள். நீ நடந்தால் நடை அழகு, நீ பேசும் தமிழ் அழகு. உங்க வஸ்திரத்தையோ உங்க ஸ்டைலையோ இன்னைக்கு பார்த்து அடடா என்ன ஸ்டைல் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்குன்னா பாத்துக்கலாம். இப்படி எல்லா நாளும் இருந்துருச்சுன்னா சந்தோஷம். ஒன்னே ஒண்ணு, ஈகோ அப்படிங்கிறது மட்டும் வேண்டாம். நான் மட்டும்தான், எனக்கு மட்டும்தான், என்னால மட்டும்தான் மாட்டிக்கிட்டீங்கன்னு அர்த்தம். கொஞ்சம் டவுன் டு எர்த் பர்சனாலிட்டியாவே இருந்துட்டு போகலாம். ஒரு ஹை சொல்றதுனால தப்பு இல்லை. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஒரு last minute submission. Sir deadline, ஆமா ஆமா தேதி பிறந்துருச்சுல, ஐயோ இஎம்ஐக்கு வேற வைக்கணுமே, நல்ல வேலை சொல்லிட்டீங்க, ஒரு நாள் முன்னாடியே எடுத்து போட போறீங்க, லீவு நாள்லாம் வேற பணத்தை எடுக்கிறாங்கன்னா பாத்துக்கங்களேன். அப்ப பண மதிப்பிழப்பு, பண இழப்பு அப்படிங்கிறது இருந்துகிட்டு இருக்கும். ஆனா வாங்கின கடனை கொடுக்கணும்ல, பெத்த பிள்ளையும் வாங்கின கடனும் இல்லைன்னு போகாது கடகராசி நேயர்களே. குடுக்கல் வாங்கல சின்ன தொய்வு, தவிப்பு, அதற்கப்புறம் மேல் மகிழ்ச்சி தர வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது இருக்கும். வாங்களே சேர்ந்து போலாம்பாங்க, போனதுக்கு அப்புறம் தான் தெரியும் நாங்க தனியா காசு கட்டணும், நீங்க தனியா காசு கட்டணும், எக்ஸ்ட்ரா நம்பர், எக்ஸ்ட்ரா காசு, எக்ஸ்ட்ரா எஸ்டிடி நம்பர் அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு இருக்குன்னா பாத்துக்கோங்க. அப்ப ஐம்பது ரூபா கூட தெரியுங்களா, நூறு ரூபா கூட தெரியுங்களா, இது இங்க போறதுக்கு ஐம்பது ரூபா கூட, இங்க போறதுக்கு நூறு ரூபா, பக்கத்துல தான் இருக்கு, டிக்கெட்டே இவ்வளவுதான் கொடுத்து வந்தேன், நீ என்ன நீ இந்த இதுக்கு இவ்வளோ கேட்கற அப்படின்னு. இந்த ஆட்டோ, இந்த நியாய விலை ஆட்டோ, அநியாய விலை ஆட்டோ, நியாய விலைக்கடை கேள்விப்பட்டிருக்கேன், அது என்ன அநியாய விலைக்கடை, நியாய நியாய ஆட்டம் அநியாய ஆட்டம் அப்படிங்கிறதெல்லாம் போராட்டமா இருக்க வேண்டிய அமைப்பு. அப்புறம் போற இடத்துக்கு சீக்கிரமா போகணும்ல, ஒரு அஞ்சு பத்தெல்லாம் கணக்கு பார்த்தா முடியறது இல்லைல்ல. விரயம் அப்படிங்கிறது பிரயாணத்துல ஒரு சின்ன வாத விவாதத்துல இருக்க வேண்டிய அமைப்பு கடகராசி நேயர்களுக்காக உண்டு. கொஞ்சம் டென்ஷனும் சேர்த்து இருக்கும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஐயா சாமி நான் எல்லாத்துக்கும் கௌரவமா தான் நடந்துக்கிறேன். இந்த கௌரவம் கௌரவம் அதாங்க, இந்த கண்ணா நீயும் நானுமா அப்படின்னு இந்த சபை நாகரிகம் சபை நாகரிகம் இந்த இந்த யூடியூப் வந்தாலும் வந்தது, இந்த சபை நாகரிகம்ங்கிறதே இல்லாம போயிடுச்சு சார். யாரு வேணா யாரை வேணா பேசலாம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஒரு மட்டு இல்லை, மரியாதை இல்லை, மரியாதை இல்லாத தருணங்களை கடந்து வர வேண்டிய அமைப்பு. இந்த பேரை சொல்லி கூப்பிட்டுட்டாலே இப்ப அது பெரிய கல்ச்சரா போச்சு. கணவன் மனைவி, கணவனுடைய பேரை மனைவி சொல்றது, மனைவியினுடைய பேரை கணவன் சொல்றதும் ஒரு ஒரு கலாச்சாரமாவே இருந்துட்டு வருது இப்போ ரொம்ப அட்வான்ஸ்டா. இதை பார்க்கிறப்ப இது என்ன இப்படி பேர் சொல்லி கூப்பிட்டுக்கிறாங்க இந்த பிள்ளைகள் அப்படின்னு இந்த பேர் சொல்லும் பிள்ளை அப்படிங்கிறதெல்லாம் டெஃபினட்டா சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். கொஞ்சம் நம்ம பேரை சொல்லாம இருக்கிற வரைக்கும் சந்தோஷங்க. ஏதோ நமக்கான மரியாதையை கொடுத்துட்டாங்க, எதிர்த்து பேசாம இருக்கிறாங்க, அது வரைக்கும் சந்தோஷம். யாரை எதிர்த்து பேசுனீங்க அப்படிங்கிற கோபம் இன்னைக்கு ஜாஸ்தி இருக்கும். உங்க மரியாதையை நீங்க காப்பாத்திக்கிறது நல்லது. நமக்கு தேவையில்லாத விஷயத்துல நம்ம மூக்க நுழைக்காம இருக்கிறதே சிம்மராசி நேயர்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு சின்ன அறிவுரை. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் டென்ஷன், படபடப்பு, இந்த பணத்தை ஒன்றா சேர்த்து இஎம்ஐக்காக ரெடி பண்றது, கிரெடிட் கார்டு பில்லை கிளியர் பண்றது, வட்டி, வரி, வாய்தா, மண்ணெண்ணெய், ரவை, ரேஷனு, பாமாயில், பச்சரிசி எல்லாம் லிஸ்ட்டு போட்டு பாருங்க, இந்த பில்லை விட்டுட்டேன், இந்த மெடிசனை விட்டுட்டேன், இந்த இதை விட்டுட்டேன், இந்த அதை விட்டுட்டேன், இந்த இர்ரை விட்டுட்டேன்னா ஆபீசர் நீங்க இர்ரை விட்டுட்டீங்களா அப்படின்னு கேட்க வேண்டிய தருணங்கள் இருக்குன்னா பாருங்க. எதை விட்டுட்டீங்கன்னு கொஞ்சம் திரும்பி பாருங்க. சார்ஜர் ஒயரு, பிளக்கு, மறதி மறதி, ஆமா ஆமா சார் ஐடி கார்டை விட்டுட்டேன் சார், டெபிட் கார்டை விட்டுட்டேன், கிரெடிட் கார்டை விட்டுட்டேன், ஐயோ இந்த பாஸ்வேர்டு வேற மறந்து போச்சே அப்படின்னு. இந்த பாஸ்வேர்டு மறந்து போனா இப்பெல்லாம் ஓடிபி வேற வருது, ஏடிஎம்ல பணம் வித்ட்ரா பண்றதெல்லாம் லேஸ் இல்லை, ஓடிபி வேற வருதான். ஓடிபி அதாங்க ஒன் டைம் பாஸ்வேர்டு. அதுக்கு ஃபோனை இப்படி வச்சுக்கிட்டே தான் இப்படி பார்க்க வேண்டியதா இருக்கு. இங்கேயும் அமுத்தணுமா இங்கேயும் அமுத்தணுமா, ஓடிபி லேட்டாக தான் வரும் சார். சந்திரனோட ஸ்தானம் சரியில்லைன்னா ஓடிபி லேட்டாக வரும்னு சொன்ன ஜோசியர் நீங்க தான் இருப்பீங்க. காலங்களுக்கு காலம் ஜோதிட முறைகளும் மாறும். சந்திரன் தரக்கூடிய வரம் இன்னைக்கு தடைப்பட்டு தான் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சின்ன தடுமாற்றம் அப்படிங்கிறது இருக்கும். அறிவு தேடல், அறிவு சார்ந்த தேடல், புத்தி கூர்மையான தேடல் பெரிய அளவுக்கு கை கொடுக்காது. கொஞ்சம் என் புல்லுக்கு இறைத்த நீர் போல் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். என்னடா அது இந்த மாதிரி ஆயிப்போச்சே, இவ்வளோ காலமா இந்த வேலையை தான் பார்த்துட்டு இருந்தோமா, கடைசியில இந்த வேலை பிரயோஜனம் இல்லாத வேலையா போச்சே, இமேஜ் டேமேஜ்னு சொல்ற தருணம் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரை மாலை நேரத்துல ஒரு மிகப்பெரிய சந்தோஷமான செய்தி உங்களுக்காக காத்து. ஷாப்பிங் தாங்க, டிராவல் கன்ஃபர்மேஷன் தாங்க, எதிர்பார்க்க வேண்டிய தருணம். அமௌண்ட் ஹாஸ் பீன் கிரெடிட்டட், குடுக்கல் வாங்கல் திருப்திகரமா இருக்கிறது, எடுக்கும் முடிவுகள் மிகச் சரியானதாக இருக்கும். அதே மாதிரி உடல் நலத்திலையும் சரி மனோ நலத்திலையும் சரி நல்ல முன்னேற்றம். கொஞ்சம் ஃப்ரெஷ்அப் ஆயிடுவோம்னு வச்சுக்கோங்களேன். அப்ப ஸ்பீடுங்கிறது எப்படி இருக்கும், கவுண்ட் டவுன் பிகின்ஸ், எக் தின் தோ தின், ஐயோ இது வேறையா, ஒரு நாள் ரெண்டு நாள் காத்திருக்க வேண்டிய அமைப்பு, தப்பில்லை அப்படின்னு. இந்த நம்ம லாங்குவேஜ் தவிர்த்து பாக்கி எதை பார்த்தாலும் ஜிலேபியை புட்டு போட்ட மாதிரியே இருக்கும். இந்த ஊரு விட்டு ஊரு வந்து படத்துல இது என்ன ஊர், சிங்கப்பூர் அப்படின்னு சொல்ற மாதிரி வெளி வேற்று இனத்தினர்கள், வேற்று மொழி பேசுபவர்கள், வேற்று மாநிலத்தினர்கள், இவங்க கிட்ட இருந்தெல்லாம் நல்ல செய்தி துலாம் ராசி நேயர்களுக்கு மாலை நேரத்துல நிச்சயமா கிடைக்கும். ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன்லாம் வெளியூர்லயும் இருக்குங்க. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரை விடாத கருப்பு. ஆமா சார், ஆமா சார், குதிரை மேல போன மாதிரி தான் நானும் பின்னாடியே போயிட்டு இருக்கிறேன், முன்னாடி ஒண்ணும் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். எதிரியினுடைய ஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்யறது அவ்வளவு ஃபேவரான ரிசல்ட் கிடையாது. காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட பாதிப்பு. இந்த ஜில்லுன்னு இருக்கிற சேறு தண்டா, எலும்புச்சம்பளச்சாறு, கரும்புச்சாறு, இளநீர் பாக்குறப்ப நல்லா இருக்கும், எஃபெக்ட்ஸ் எல்லாம் தெரியாது. குடிச்சதுக்கு அப்புறம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் ஆஃப்டர் எஃபெக்ட்ஸ் பயங்கரமா இருக்கும். சில்லுங்கிறது என்ன பண்ண போகுது பார்த்தரலாம் அப்படின்னா இருமுவீங்க, தும்முவீங்க. அப்புறம் சபை நாகரிகம்ங்கிறது கெடும். இந்த டரு டருன்னு சத்தம் கேட்டா வேற என்னவோ நம்மளை கொலை குட்டுற மாதிரி எல்லாரும் திரும்பி பாக்குறாங்க. இன்னைக்கு மூக்கு மக்கர் பண்ண வேண்டிய தருணங்கள் அப்படின்னு. செல்ஃப் மெடிகேஷன் விருச்சிகராசி நேயர்களுக்கு கூடவே கூடாது. ஒரு சின்ன ஒரு மருந்து எடுக்கிறதா இருந்தாலும் ஒரு எக்ஸ்பர்ட்டினுடைய ஆலோசனை, ஒரு மருத்துவரினுடைய ஆலோசனை. அதே மாதிரி இந்த மெடிக்கல்ல போய் நானா பாத்துக்கிறேன் அப்படிங்கிறது வேண்டவே வேண்டாம். கொஞ்சம் ஏற்கனவே நமக்கும் உடம்புக்கும் வாய்க்கா தகராறா ஓடிட்டு இருக்குது. இந்த வாய்க்கா தகராறுலாம் போய் வரப்பு தகராறு வந்துடக்கூடாது, வேற ஏதாவது தகராறு வந்துடக்கூடாது. கொஞ்சம் உடல்நிலையை சீராக வைத்துக் கொள்ள வேண்டிய அமைப்பு விருச்சிகராசி நேயர்களுக்கு சின்ன தொந்தரவுனா கூட கவனித்து பார்க்கணும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த வாகனத்தை எங்க நிறுத்துறதுங்கிறது குழப்பம் தான். அப்பா தூரமா வைக்கட்டா, கிட்ட வைக்கட்டா, இல்லை எங்க தான் வைக்கட்டும் அப்படின்னு. இந்த பார்க்கிங்கு பார்க்கிங்கு அப்படிலாம் சுத்தி சுத்தி வர வேண்டிய அமைப்பு. சார் டோக்கன் போட்டாங்களா சார்? இந்த டோக்கன் டோக்கன்னாலே இந்த சாப்பிட்றதுக்கு முன்னாடியே பில் கொடுக்கறது தான், சாப்பிட்றதுக்கு முன்னாடியே பில் வாங்குறதா, இந்த பில்லை கொடுத்து டோக்கனை பெற வேண்டிய தருணங்கள், டோக்கனை கொடுத்து பில்லை வாங்குறது, பண்டமாற்று முறை, பண்டம் அதாவது barter system, exchange of goods and services அப்படின்னு நான் அதை பண்ணிடுறேன், நீங்க இதை செஞ்சிருங்க, நான் அங்கே வந்துடுறேன், நீங்க இங்கே வந்துருங்க அப்படின்னு. இந்த சர்வீசஸ்லையும் சரி குட்ஸ்லையும் சரி ஒரு கண்டிஷனுடன், அதாங்க கண்டிஷனல் அக்ரிமெண்ட். கண்டிஷனல் அக்ரிமெண்ட் அது என்னது? எழுதப்படாத ஒப்பந்தம் தான். இந்த எழுதப்படாத ஒப்பந்தத்தை நீ தனுசு ராசி நேயர்கள் பண்ணுவீங்க. சிநேகிதர்கள் சிநேகிதர்கள் கூடிய நல்ல புரிதலுக்கான தருணங்கள், நல்ல கலந்துரையாடல்கள், மகிழ்ச்சிகரமான தருணங்கள், விலை உயர்ந்த வாகனங்களை பத்தி பேச வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் மகிழ்ச்சி தரும், பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம். ஆனா பிரயாண அசதி கொஞ்சம் இருக்கும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எனக்கும் வாகனத்துல ஏசிலாம் உண்டு தானே, கண்டிப்பா உண்டு தான். அப்போ சில்னஸ் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட உபாதை அவ்வப்போது எட்டி பார்த்துட்டு போகும். கொஞ்சம் சமாளித்துக் கொள்ளக்கூடிய தருணம் அப்படிங்கிறது உண்டு. நீங்க கொஞ்சம் எப்படி வேணாலும் கொஞ்சம் பண்ணி பார்க்கலாம். சுடுதண்ணி, காஃபி உடனே எடுத்த உடனே டக்குன்னு மெடிசன்னு போகாம சின்ன சின்ன கை வைத்தியங்கள் பெரிய அளவுக்கு சக்சஸ் தர வேண்டிய அமைப்பு மகர ராசி நேயர்களுக்கு.
இருக்கும். இந்த யூடியூப் வைத்தியமோ யூடியூப் ஜோசியமோ ஒரு அளவு வரைக்கும் தான் போகுது, ரொம்ப ஜாஸ்திலாம் போய் பிடிக்க முடியறது இல்லை. இந்த சனிப்பெயர்ச்சி இப்பவா இல்லை அடுத்த வருஷமா இந்த திருக்கணிதமா வாக்கியமாங்கிற குழப்பத்தை விடுங்க. இந்த ஜோதிடம் அனுபவிக்கிறதுக்கே தவிர ஆராய்ச்சி பண்றதுக்கு இல்லை. கர்மாவை அனுபவிக்கணும், கர்மாவை ஆராய்ச்சி என்ன ஆராய்ச்சி பண்ணி என்ன பண்ண போறோம் அப்படின்னு. தாய், தாய் வழி உறவுகள், தாய் வழி சொந்தங்கள், தாய் மாமன், தாய் மாமனுடைய பிள்ளைகள் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. மாமன் மைத்திரன் உறவு எப்பேற்பட்டது, எனக்கு ஒரு தாய்மடி கிடைக்குமாங்கிற ஏக்கம் மகர ராசி நேயர்களுக்கு இருக்கும். அம்மாவினுடைய நினைவலைகளுடன் இன்றைய நாள். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்த குறுக்கு வழிகள் வேண்டாம், யாருக்கிட்டையும் பொய் பேச வேண்டாம், ஏமாத்தி சம்பாதிக்க வேண்டாம். வருமானம் கம்மியா இருந்தாலும் அதை ஒத்துக்கிறது நல்லது. பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஆமா சார், ஆமா சார், ஒரே தூக்கமா தள்ளுது சார், இவங்க பாட்டுக்கு பேசிட்டே இருக்கிறாங்க, ஒரே அசதியா இருக்கு, கை கால் குறைஞ்சு. அப்புறம் நேத்தெல்லாம் டிராவலு, தூக்கம் இல்லை, அப்புறம் இன்னைக்கு கொஞ்சம் ஒரு அசாத்து அசாத்து இல்லை, இப்படி அசாத்த வேண்டிய தருணத்தை கடந்து வர வேண்டிய அமைப்பு. உறவுகளிடையே மிகைப்படுத்தி பேசாமல் இருப்பது நல்லது. உண்மைக்கு புறம்பானதை எடுத்துட்டீங்கன்னா மாட்டீங்கன்னு அர்த்தம். அதாங்க பொய் பொய் அடங்கப்பா, பொய் பேசாம இருக்கிறது தாங்க நல்லது. பொய் பேசிட்டீங்கன்னா அதற்கான விலையை கொடுக்குற மாதிரி ஆகி போயிடும். லெவலா சம்பாரிச்சா நல்லது. விற்கிறவங்களுக்கு ஒரு கண்ணுனா வாங்குறவங்களுக்கு நூறு கண்ணு. பல இடத்துல விசாரணை போட்டு தான் உங்ககிட்ட வருவாங்க. அதே மாதிரி யாராவது கமிட்மெண்ட் கேட்டாங்கன்னா கொஞ்சம் டென்டேட்டிவான ஒரு டேட்டா சொல்லுங்க. உங்க கைக்கு வராம யாருக்கும் உறுதி கொடுக்க வேண்டாம்ங்கிறது என்னுடைய தாழ்மையான ஒரு வேண்டுகோள். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தனம், குடும்பம், வாக்குங்கிற ஸ்தானத்துல சந்திரன். இப்ப பணப்புழக்கம் மகிழ்ச்சி தரும். உச்சம் பெற்ற சுக்கிரன் ராகுவோட இருக்கிறப்ப உங்க ஆசைகள், கனவுகள், கவிதைகள் பெரிய அளவுக்கு நிறைவேறும். ஆடை அணிகள், ஆபரண சேர்க்கை, நல்ல ரேஞ்சான வஸ்திரம், நல்ல கலர்ஃபுல்லான வஸ்திரம் தேடி வந்து இந்த ஸ்நாக்ஸு, ஸ்வீட்ஸு, கிஃப்ட்ஸு, பூ, பழம், மாலைகள் இதெல்லாம் காசு கொடுத்தா கிடைச்சிடும். ஆனா பாருங்க, நம்மளை தேடி வரும்பொழுது அதே மாதிரி கோவில்கள் நல்ல வரவேற்பு, பூஜை புனஸ்காரத்துல மனது ஈடுபட வேண்டிய தருணங்கள், கண்ணாடி கூண்டுக்குள்ள உட்கார்ந்து வலம் வர வேண்டிய அமைப்பு, அப்ப ஜில்லுன்னு இருக்கிற ஜிகரு தண்டா, சூப்புல ஆரம்பிச்சு சூதி வரைக்குமான இந்த jumbo meals, jumbo breakfast, jumbo dinner மகிழ்ச்சி தர வேண்டிய தருணம். கொஞ்சம் ஃபுல்லா கழுத்து வரைக்கும் கட்டாம ஒரு அரை வயிறு முக்கால் வயிறு போதும், அடுத்து பார்த்துக்கலாம்னு கேப் விட்டீங்கன்னா அது நல்லது. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன். ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து மலைக்கோட்டை விநாயகரை உடன் அழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். சிங்கப்பூரிலிருந்து ஜோதிடர் ஸ்ரீரங்கம் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்கள் ஐந்து தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.